हाई फ्रेंड्सवन पर सुधा மனைவி என்னும் மகராசி வந்த நேரமும் மகள் பிறந்த நேரமும் சேர்ந்து தன் வாழ்க்கையை மாற்றியிருப்பதாக சுதாகர் நினைத்தான் அவன் வாடகைக்கு ஆட்டோ ஓட்டி கொண்டிருந்த காலத்தில் லக்ஷ்மியை திருமணம் செய்தான் அப்போது வரை அரைவயிரும் கால்வயிருமாக கஞ்சியை குடித்துக் கொண்டு வரவுக்கும் செலவுக்கும் இடையே கால்பந்தாக இருந்த அவனோட வாழ்க்கை லக்ஷ்மி வந்த பிறகு முன்னேறத் தொடங்கியது வாடகை ஆட்டோவில் இருந்து வார சம்பளத்திற்கு ஆட்டோ ஓட்ட ஆரம்பித்தான் அப்புறம் கொஞ்சம் துணிஞ்சு லோன் எடுத்து சொந்தமாக ஆட்டோ வாங்கி ஓட்டுகிற அளவுக்கு முன்னேறினான் மகள் மானசி பிறந்து வளர வளர அவன் செல்வமும் செல்வாக்கும் வளர்ந்தது இப்போது மானசி டிரான்ஸ்போர்ட் என்னும் நிறுவனத்தின் உரிமையாளராக வளர்ந்து நிற்கும் சுதாகருக்கு டாக்டர் மானசியின் அப்பா என்ற பெருமையும் சேர்ந்துவிட்டது ஆம் காலம் வேகமாக ஓடிக்கொண்டு இருக்கிறது அவனுடைய மகள் அவன் எதிர்பார்த்தபடியே மருத்துவ படிப்பை முடித்து டாக்டராகிவிட்டாள் இன்று மகள் மானசிக்கு திருமணம் நடக்க இருக்கிறது மாலையும் கழுத்துமாக அலங்கரித்துக் கொண்டு நிற்கும் மகளை பார்க்க பார்க்க சுதாகருக்கு மகிழ்ச்சியாக இருந்தது மகள் வளர்ந்து இப்போது மனப்பெண்ணாக நிற்பதை பார்க்கும்போது அவனுக்கு மனைவி லக்ஷ்மி கல்யாணமாகி வரும்போது இருந்தது போலவே தெரிந்தாள் உயிருக்கு உயிராக இத்தனை வருஷம் அளத்த மகளை திருமணம் என்ற பெயரில் பிரிய வேண்டி இருக்கிறதே என்று நினைத்தபோது அவனுக்கு கவலையாக இருந்தது கண்கள் கலங்கின மானசி அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கமா என்று அவன் மாமியார் சொன்னதும் மகள் மானசியின் கண்களில் கண்ணீர் முத்துக்கள் துளிர்க்க அப்பா சுதாகரின் காலில் விழுந்து வணங்க வந்தாள் காளை தொட குனிந்தவளை தடுத்து நிறுத்தி அவளின் தோள்பட்டையை பிடித்து தூக்கி அணைத்துக் கொண்டான் அப்பாவின் அணைப்பில் மானசி அழ ஆரம்பிக்கவே அதுவரை மனதில் அடக்கி வைத்திருந்த பாச உணர்வில் அவனும் குலுங்கி குலுங்கி அழுதான் மகளை மார்போடு அணைத்தபடி அவன் அழுவதை பார்த்ததும் அவனை சுற்றிலும் இருந்த அனைவரும் அதிர்ச்சியோடு ஒருவரை ஒருவர் பார்த்து முழித்தனர் எங்க என்னாச்சு ஏன் அலறிங்க பதட்டத்தோடு மனைவி லக்ஷ்மியும் கேட்டாள் ராத்திரி பன்னிரெண்டு மணிக்கு தனக்கு வயிற்று வலி வந்துருச்சுன்னு சொன்னதும் ஆட்டோவில் இந்த அரசு மருத்துவமனைக்கு கூட்டி வந்து காலையில் அவளுக்கு பிரசவம் ஆகிற வரைக்கும் தூங்காமல் காத்திருந்த மனுஷன் கொட்ட பிள்ளை பிறந்திருக்குன்னு சொன்னதுமே ஆசையே அவளை கையில வாங்கிட்டு இப்போ இப்படி அழறாரே என்று வியந்தாள் லக்ஷ்மி மருத்துவமனை படுக்கையில் படுத்தபடி இருந்த லக்ஷ்மி கணவனை குழப்பத்தோடு பார்த்தாள் ஏன் மச்சான் அழுவ இப்போதான் புள்ள பிறந்திருக்கு இன்னும் வாழ்க்கையில எவ்வளவோ பார்க்க வேண்டியிருக்கு இப்பவே இப்படி அழுதான் எப்படி சுதாகரின் தோலை தொட்டு லக்ஷ்மியின் அண்ணன் கதிரவன் கிண்டலாக கேட்க அப்போதுதான் சுதாகர் சுயநினைவுக்கு வந்தான் அந்த அரசு மருத்துவமனை வறண்டாவில் விடிய விடிய தூங்காமல் காத்திருந்த சுதாகரை பெண் குழந்தை பிறந்திருக்கு வாங்க வந்து பாருங்கன்னு நர்சம்மா சொன்னதுமே தாயையும் சேயையும் பார்க்கும் ஆவலோடு லக்ஷ்மி இருந்த படுக்கைக்கு அருகில் வந்தான் அவனுடைய மாமியார் மகளை ஒரு துணி சுருளோடு எடுத்து கையில் கொடுக்க கண்களை இன்னும் சரியாக கூட திறக்காத மகள் அவனை அவன் கை பட்டதுமே சிருங்கினாள் மகளை கையில் வாங்கியதுமே சுதாகருக்கு பண எதிர்கால கனவுகள் படபடவென்று திரைப்படம் போல ஓடத் தொடங்கிவிட்டது அவன் அந்த கனவிலேயே ஒன்றி போய் மகளை டாக்டருக்கு படிக்க வைத்து வரன் பார்த்து திருமணம் செய்வது வரைக்கும் போய்விட்டான் அதில் மணப்பெண்ணாக மகளை பார்த்தவுடன் அவளை பிரிய வேண்டுமே என்று நினைத்த அளவும் ஆரம்பித்து விட்டான் அவன் அழுவதை பார்த்தவர்கள் என்னவோ ஏதோ என்று கேள்விகளை கேட்ட பிறகுதான் அவன் சுயன வந்தான் அடடா மகளை கையில வாங்கி இரண்டு நிமிஷம் கூட ஆகல அதுக்குள்ள இருபது இருபத்தைந்து வயசுக்கு அப்புறம் வரப்போறதை பற்றி கனவு காண ஆரம்பிச்சிட்டானே ஏங்க பொண்ணு பிறந்துருச்சேன்னு அழுகிறீங்களா நீங்க தானே பொண்ணு வேணும்னு கேட்டீங்க இன்னமும் அவன் அழுகைக்கு காரணம் புரியாமல் லக்ஷ்மி கேட்டாள் அவனை சுற்றிலும் நின்று அவனையே பார்த்துக்கிட்டு இருக்கும் எல்லோருக்கும் என்ன காரணம் சொல்வது அவன் கண்ட கனவை சொன்னால் சிரிப்பார்களே என்று அவன் யோசித்தான் மாமியார் அவன் கையில் இருந்து குழந்தையை வாங்கி லக்ஷ்மிக்கு அருகில் படுக்க வைத்தாள் அது ஒண்ணுமில்லமா நீயும் பிள்ளையும் பிரசவம் முடிந்து நல்லபடியா வரணுமேனு கவலையில இருந்தேன் இப்போ எனக்கு ஒரு மகாலட்சுமி பிறந்துட்டான் இத்தனை நாளா மனசுல இருந்த பயம் பாரம் எல்லாம் விலகிடுச்சு அதான் கொஞ்சம் கண் கலங்கிட்டேன் ஒரு சமாளி போடும் மனைவியிடம் பேசி மழுப்பலாக சிரித்தான் நிஜமாகவே லட்சுமி வந்த பிறகுதான் சொந்தமாக அவன் ஆட்டோ வாங்கி ஓட்டி கொண்டிருக்கிறான் இப்ப பிறந்த மகளுக்கு மானசீகமாக மானசின்னு பேர் வச்சிருக்கான் இதேபோலவே போலவே அவன் கண்ட மற்ற கனவுகளும் நனவாகும் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் மகளின் மழலை முகத்தை பார்த்தான் மகளோ சினுங்காமல் அப்பாவை பார்த்து புன்னகைத்தாள் அப்பாவும் மகளும் சிரிப்பதை பார்த்து லக்ஷ்மி குழப்பம் நீங்கி மனசு தெளிவாகி புன்னகைத்தாள்